திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார்.
முத்தி நாயனார் நந்தியாரோட
7ஆம் திருமுறையாக அவருடைய பாடல்கள்லாம் வருது.
தேவாரம்
அந்த 7ஆம் திருமுறையில் அவர் கொடுத்துருக்கிற பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும் அப்படின்னுட்டு கொடுத்துருக்காரு.
பாடல்கள்
சிவபெருமான்கிட்ட அவருக்கு தேவையான பொன் பொருள்களை எல்லாம் பாடல்களை பாடியே வாங்கினவர். இந்த ஊரில் எனக்கு யாரை தெரியும், உன்னை தவிர நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தேவையானதையெல்லாம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கினவர். அவருடைய பாடல்களை எல்லாம் நாம் பாடி இறைவனை பணிஞ்சு நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பெறுவோம்.
நம்மளுக்கு தேவை.
திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, சண்முக கவசம், 12 திருமுறைகள்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ திருநெல்வேலி பதிகமும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் பாம்பன் சுவாமிகளது. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்னை போல் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எங்களை மென்மேலும் ஊக்கப்படுத்தும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி நாயனார், 7ஆம் திருமுறை, திருபாண்டிக்கொடுமுடி, பண் பழம்பஞ்சுரம்.
யார் அருளை செய்த ஏழாம் திருமுறை கொடுமுடி அற்புதம்
அவர் எந்த நாளும் நமச்சிவாயத்தை மறக்கக்கூடாதுன்னு, நான் மறந்தாலும் என்னுடைய நான் மறக்காது அப்படின்னு சொல்லி அருமையான பஞ்சாட்சர மந்திரத்தை பாடியிருக்காரு.
கூடாதுன்னு சொல்லிட்டு பாவம் மறக்காது மந்திரப்பாடு.
இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. மற்ற பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர் கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே.
இட்டனுன் அடியேத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றலால் கருதேன் கீழர் புனல் காவிரி வட்டவாசிகை கொண்டு அடி தொழுது ஏத்து பாண்டி கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஓவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாள் இவை என்றலால் கருதேன் கீழர் பூனல் காவிரி.
பாவும்
பாவு தன் புனல் வந்து இழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன்மாமணி கல்லை உந்தி வலம் பொழிந்திழி காவிரி அதன் வாய்க்கரை நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி வல்லவாவுனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. அஞ்சினார்கரன் ஆதி என்று அடியேனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சல் என்று அடி தொண்டனேர்கருள் நல்கினாய்க்கு அழிகின்றதென் பஞ்சின் மெல்லடி பாவை மார்க்குடைந்து ஆடு பாண்டி கொடுமுடி நஞ்சனே கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஏடுவான் இளந்திங்கள் சூடினை என்பின் கொள் புலி தோளின் மேல் ஆடு பாம்பது அரைக்க செய்த அழகனே அந்தன் காவிரி. பாடு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனன் நெருங்கி வன் பொழில் சூழ்ந்து எழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை குறும்பை மென்முளை கோதை மார்க்குடைந்து ஆடு பாண்டி கொடுமுடி விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. செம்பொன்னேர் சடையாய் திரிபுரம் தீயழ சிலை கோலினாய் வம்புலாம் குழலாலை பாகம் அமர்ந்து காவிரி கோட்டிடை கொம்பின் மேல் குயில் குவமாமயில் ஆடு பாண்டி கொடுமுடி நம்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன்மாமணி என்று பேரென் ஆயிர கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். நாரணன் பிரமன் தோழும் கரையூரில் பாண்டி கொடுமுடி காரணா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. கோணிய பிறை சூடியை கரையூரில் பாண்டி கொடுமுடி பேணிய பெருமானை பிஞ்ஞக பித்தனை பிறப்பில்லியை பான் உலாவரி வண்டு அறை கொன்றை தாரணை பட பாம்பரை நாணனை தொண்டன் ஊரான் சொல் இவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. நாணனை தொண்டன் ஊரான் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே.
சொல்லுவார்க்கில்லை துன்பமே.
சுவாமி கொடுமுடிநாதர், அம்பாள் பன்மொழி அம்மை.
நாதர் பன்மொழி அம்மை.
பார்த்தீங்களா? நான் மறந்தாலும் என்னுடைய நான் மறக்காதுன்னு அருமையாக நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த பாடலை கொடுத்துருக்காரு.
நான்
இதில் அப்படியே சர்க்கரைப்பாக துவைச்சி அப்படி கொடுத்துருக்காரு. எப்படி இருக்குது பாருங்க. நமச்சிவாயம் நமச்சிவாயவேன்னு சொல்கிறதுக்கு நானே மறந்துட்டாலும் என் நான் மறக்காது. சரவணனின் தந்தையே அம்பாளை பக்கத்தில் உட்கார வச்சுங்கிறவரே, பாண்டி கொடிமுடியில் வாழறவரே, என்னுடைய நான் மறக்கலை, நான் மறந்துட்டா கூட என் நான் மறக்கலை.
நாம்
இந்த நாணனை தொண்டன் ஊரான் ஊரான் சொல் இவை சொல்லுவார்க்கு இல்லை துன்பமே.
தொண்டன் சொல்லுவார்க்கு இல்லை துன்பம்.
அருமையான இந்த திருபாண்டிக்கொடுமுடியில் பாடியிருக்கார். இதை கேட்டு அனைவரும் மெய்மறந்து கேளுங்க, பாடுங்க, தொழுங்க. நம்மளுடைய சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நான் உன்னுடைய தோழன், உன்னை பார்க்கறதுக்கு எத்தனையோ தம்பிரான் என் பொன் மாமணி என்று பேர் என் 1000 கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிறார்.
தம்பிரான் என் பொன் மாமணி என்று ஆயிரம் கோடி தேவர்கள்
உன்னை இவ்வளோ பேரும் என் பொன்னே மணியே அப்படின்னு சொல்லி என்னோட தம்புரான், என்னோட முருகனுடைய தந்தை அப்படிலாம் வேண்டி பணியிறவங்க நிறைய பேர், உன்னை வாயில் பிதற்றுறவங்க நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் இருக்கிறாங்க, 1000 கோடி பேர் இருக்காங்க.
பிதற்றி நின்று பிரிகிறார். அப்படியே அப்படின்னு சொல்லுகிறார். ஆயிரம் கோடி, ஆயிரம் கோடி.
நாரணன் பிரம்மன் தொழும் கரையூரில் பாண்டி கொடுமுடி காரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாய்வே.
நாரணன் பிரம்மன் என்று பெரிய பாண்டி கொடுமுடியில் காரணா நான் மறக்கினும் நான் என்ன நமச்சிவாய், நான் நமச்சிவாய்,
நான் மறக்கலை, நான் மறந்தாலும் என்னுடைய நான் வந்து நமச்சிவாயவே நமச்சிவாயவேன்னு சொல்லுது அப்படின்னு இதை விட என்ன சொல்லணும்?
நான் நமச்சிவாயவே நமச்சிவாய
அப்படி நம்மளுடைய இது நிறைய அர்த்தம், நிறைய புதைந்த பாடல். இப்போ நமக்கு வயசான காலத்தில் நம்ம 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 மறந்துடுவோம். அதாவது ஐம்புலனும் வேலை செய்யாது. அப்படியெல்லாம் மறந்துட்டா கூட இந்த நான் வந்து நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவேன்னு சொல்லுவோம்.
நமச்சிவாய நமச்சிவாய
அந்த மாதிரி சொல்லுது அப்படின்னு நான் மறக்கினும் சொல்கிறேன் இல்லையா, என் மெய் மறந்துட்டேன்பா, அந்த நேரத்தில் என் மெய் மறந்துட்டேன் அப்படின்றோம் இல்லையா. அப்போ கூட நம்ம இந்த நமச்சிவாயத்தை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அருமையான பதிகத்தை நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் கொடுத்துருக்காரு.
வரக்கூடாது.
இதை பாடி அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
திருவருளை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.